நூற்றி முப்பதாவது வார கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற அன்பர்கள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவரையும் இனிய முற்பகல் வணக்கங்களை கூறி அன்புடன் வருக வருக என்று இனிதே வரவேற்கிறேன். இன்றைக்கு ஆர்வமூட்டல்ல நம்ம பார்க்க இருக்கின்ற தலைப்பு யான் பெற்ற துன்பம் பெறலாகா இவ்வையகம். ஒரு வித்தியாசமான தலைப்பு. இது எங்கேயோ ஒரு இடத்துல கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கே, என்ன திடீர்னு உங்க மனசுல ஒரு சின்ன கேள்வி வரும். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று திருமூலர் சொல்லியிருக்கிறார். நம்முடைய திருமந்திரத்துல திருமூலர் சொல்லியிருக்கிறார். எல்லா புலவர்களுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இன்பத்திற்குத்தான் வழிவகை செய்வார்கள். இங்க இருக்கிற எல்லாருமே துன்பத்தை நமக்கு விலை கொடுத்து வாங்கி கொடுக்க மாட்டார்கள். மனிதனுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இன்பங்களை காட்டிலும் துன்பங்கள் தான் நிறைய இருக்கு. எல்லாரும் ஒத்துக்கிறீங்களா? இல்ல எனக்கு இன்பங்கள் நிறைய இருக்கு, நான் வந்து இன்பத்தை தான் துய்த்து வருகிறேன் அப்படின்னு. இன்பங்கள்லேயே ஒரு சில இன்பங்கள் ஒரு சில பேருக்கு கிடைக்குது, ஒரு சில பேருக்கு கிடைக்கல. பல மகான்கள் என்ன சொல்லியிருக்காங்க, யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம், இந்த உலகமே இன்பத்தில் திளைக்க வேண்டும், எந்த உயிர்களும் எந்த கஷ்டங்களையும் அனுபவிக்க கூடிய கூடாது என்று சொல்லி ஒரு தத்ரூபமான வார்த்தைகளை எடுத்து, சொற்களை எடுத்து, அந்த சொற்கள் நம்முடைய மனதில் என்றைக்கும் நிலைத்திருக்க வேண்டும் என்று அவர்கள் அந்த சொற்களுக்கு உருவாக்கம் தந்து சென்றிருக்கிறார்கள். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். அவர் மட்டும்தான் அதை சொன்னார். அதுக்கப்புறம் தாயுமானவர் வந்தார். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. கடந்த ஓராண்டாக நமக்கு இந்த கூட்டம் முடியும் போது எல்லாருக்காகவும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு நம்ம போயிட்டோம். அதற்கடுத்த உயர்ந்த ஸ்தானத்துக்கு இன்னையிலிருந்து நீங்க போக போறீங்க. இன்னையிலிருந்து என்ன, யான் பெற்ற துன்பம் பெறலாக இவ்வையகம். இப்ப ராமநவமியை ஒட்டி ஒரு தட்ட ஒரு கேள்வி கேட்டேன். ஆனா இந்த கேள்வியை கேட்டோம்னா எல்லாரும் கதை கதையா சொல்லுவாங்க. உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட துன்பங்கள் அப்படின்னு சொன்னா முதல் இந்த துன்பம், அடுத்து இந்த துன்பம், அடுத்து இந்த துன்பம் அப்படின்னு ஒருத்தர் ஆரம்பிச்சாலே கடைசி காலம் டயம் ஒன்றரை மணி நேரம் முடிஞ்சிடும். அவ்வளவு துன்பங்கள். அதையெல்லாம் பார்த்துட்டு திரும்பவும் தாயுமானவர் சொல்றார், அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்த இதுவும் பராபரமே. அன்பர் பணி செய்ய, அன்பர்களுக்கு, உங்களை போன்ற அடியார்களுக்கு, பக்தர்களுக்கு, ஆன்மீகவாதிகளுக்கு நீங்க யோசிச்சு பார்க்கணும். நான் உண்மையான அடியாரா, ஆன்மீகவாதியா, பக்தரா அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே எடை போட்டு பார்க்கணும். உங்களுக்கெல்லாம் அவர் என்ன சொல்றாரு, பணிகள் நான் செய்கிறேன், அந்த பணிகளுக்கு நீ செய்ய வேண்டிய விமோசனம் என்னது? அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டால் இன்ப நிலை தானே வந்த இதுவும்.
கோவிலுக்கு போகாதீங்க, அங்க இருக்கிற நாய் நரி ஏதாவது ஒரு பூ அவங்களுக்கு ஏதாவது நீங்க கொடுங்க. கொடுத்தாலே நீங்க இறைவனை வழிபாடு செய்த மாதிரி. ஜீவகாருண்யத்தை ஃபாலோ பண்ணுங்க. ஜீவகாருண்யத்தை கடைபிடித்தாலே உங்களுக்கு மோட்சம், புண்ணியம். யாரு கடைபிடிக்கிறோம்? பத்துல ஒரு ஆள் கூட கடைபிடிக்கல, ஆயிரத்துல ஒரு ஆள் கடைபிடிக்கிறார். மீதியெல்லாம் என்ன பண்றோம்? ஜீவகாருண்யத்தை யாரு பார்க்கிறோம்? பார்க்கறதே இல்லை, பழகி போச்சு. அதையெல்லாம் இந்த புலவர்கள் எல்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு மக்களை ஏதாவது ஒரு வழியில திருத்தி கொண்டு வரணும் அப்படின்னா அவங்க படாத பாடுபட்டாங்க. கஷ்டங்கள் அதை விட உங்களுக்கு சொல்றதுக்காக அவங்க கஷ்டப்பட்டாங்க. அதனாலதான் இந்த இடத்துல எந்நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்காக அவர்கள் தவம் இருக்கிறார்கள். அதற்காகத்தான் இவர்கள் படைக்கப்பட்டார்கள். அவர்களுக்காக அவங்க வாழ்ந்திருக்காங்களா? இவருடைய சொத்து மதிப்பு எவ்வளவு, சுவிஸ் பேங்க்ல ஐம்பதாயிரம் ரூபாய் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றதுக்கா? பத்து பைசா கூட கிடையாது. அவங்ககிட்ட என்ன இருக்கும்? விபூதி ஒரு சின்ன பொட்டியில இருக்கும், அதை கொடுப்பாங்க. சில்லறை காசு ஒரு பத்து ரூபாய்க்கு இருக்கும். இன்னைக்கு இருக்கிற ஒரு சாமியார்ட்ட நூறு ரூபா இருக்கும். ஒரு வேளை சாப்பிட்டோம்னா அதுவும் முடிஞ்சு போச்சு. அந்த அளவிற்கு அவர்கள் ஒரு பற்றற்ற வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். பற்று அப்படின்னா ஒரு ஆசை. அந்த ஆசை இல்லாத ஒரு வாழ்க்கையை கிடைத்தா சாப்பிடுவோம், இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்க வாழ்ந்தவங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நினைப்பு தோன்றியது, நம்மளாவது கஷ்டப்படுறோம், நமக்கு பின்னாடி வருகின்ற ஜெனரேஷன் எல்லாருமே நல்ல ஒரு வழியில எல்லோரும் இன்பத்தை தூய்த்து விட்டு இறைவனை அடைய வேண்டும் என்று பல பதிகங்கள், பாடல்கள், இறைவனை அடையக்கூடிய வழிமுறைகள், விரதங்கள், அனுஷ்டானங்கள் எல்லாத்தையும் சொன்னாங்க. அது கேட்கறதுக்கு ஆள் வேணுமே. யாரு கேட்கறது? ஒரு ஆள் ஒரு தடவை கேட்கிறாரு, அதுக்கப்புறம் மாறிடுறாரு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு நண்பரை சந்திக்கிறேன். ஐயா, உங்களை கைகூப்பி வணங்குகிறேன். என்ன திடீர்னு கைகூப்பி வணங்குறீங்க? ஏதாவது கடன் இடம் தேவையா? இல்லை ஏதாவது செய்ய மறந்துட்டீங்களா? சாப்பாடு பாடு. இல்லைங்க, நான் வந்து அசைவ உணவு சாப்பிடுவதை நிறுத்தி விட்டேன், உங்க வழியில வர்றேன் அப்படின்னு. அதெல்லாம் முடியாத காரியம்ப்பா, முடியாததை நீ செய்யக்கூடாது. ஏன்னா முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்பட்ட மாதிரி ஒரு கதையை உன்னால முடிஞ்சா நீ அதை செய்து காட்டிட்டு எங்ககிட்ட வரணும். நான் விட்டுட்டேன் அப்படின்னு எப்ப இருந்து விட்டுறீங்க? இன்னையில இருந்து தான் விட போறேன். விட்டுட்டேன் அப்படின்னா எனக்கும் சரி, அவர் ஒரு ஆறு மாசம் கழிச்சு பாக்குறாரு, ஆறு மாசம் கழிச்சு இவர் வந்து விட்டுட்டு என்னை வந்து பாக்குற ஒரு கல்யாண விசேஷத்துல, ஏன்னா இன்னையில இருந்து விட போறேன் அப்படின்னு. இன்னைக்கு கல்யாணத்துல சாப்பிடுறீங்க, ஆமா நைட்டு புரோட்டா எல்லாத்தையும் சாப்பிட்டு திருப்தியா நாளை காலையில இருந்து விட்டுருவேன். இப்படியெல்லாம் வந்து உணவு பற்று அவருக்கு எப்படியெல்லாம் இருக்கிறது பாருங்க. உணவு பற்றையே விட முடியவில்லை, எப்படி ஆசைகளை துறந்து இறைவனுடைய திருவடியை அடைவது? அதுதான் மனக்கட்டுப்பாடு. அந்த மனக்கட்டுப்பாட்டை எல்லாம் இவர்கள் வந்து அடைச்சி பிடிச்சி வச்சிருந்தாங்க. மனம் வந்து இவங்களை விட்டு போகாது, இவர் மன துணியில போகாது. அந்த அளவிற்கு கட்டுப்பாடோட இருந்தாங்க. அதனாலதான் இவங்க வந்து பெரிய மகான்களா இருக்காங்க. அந்த மாதிரி வரிசையில அன்று முதல் இன்று வரை எல்லா புலவர்களுக்கும் இன்பம் அடைய வழி என்ன என்றே சொல்லி வந்துள்ளார். ஏன்?
துன்பம் இல்லையா அப்படின்னா எல்லாருக்கும் நிறைய துன்பங்கள் இருக்கு. அந்த புலவர்களே அறிவார்கள். ஒவ்வொருத்தருக்கும் குடும்ப பிரச்சனை, பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளும் இருக்கிறது. நோய்வாய் இருக்கிறது, அந்தரங்க பிரச்சனைகள், இப்படி எத்தனையோ இருக்கையில அந்த பிரச்சனைகளிலிருந்து மனிதனுக்கு இன்பத்தை விட துன்பம் அதிகம் உண்டு. வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. நம்மளாம் போய் இறைவன் வழிபாடு பண்ணுவோம், இறைய வழிபாடு பண்றோம். என்னது? நம்முடைய விஷயத்தை பக்கத்துல யாருமே கேட்டுறக்கூடாது. அந்த மாதிரி ஒரு நாகரிகமாக நம்ம என்ன பண்றோம், அப்படியே வழிபாடு பண்றோம். கொஞ்ச நேரத்துல நம்மையே அறியாமல் நம் கண்களில் இருந்து கண்ணீர் வருகிறது. ஒரு சில சமயம் இறைவனை வழிபாடு செய்து அந்த வழிபாட்டின் மூலம் நமக்கு பலன் கிடைத்து விட்டது என்றால் அந்த கண்ணீருக்கு அங்க பஞ்சமே கிடையாது. எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ரொம்ப வந்து சந்தோஷப்பட்டு ஆனந்த கண்ணீர் வந்துடும். நான் நம்புறேன், நம்புற மாதிரி ஆயிடுச்சு, எதிர்பார்க்கவே இல்லை, ஆனா எனக்கு நல்ல பலன் கிடைத்தது, அந்த பலன் வந்து நீடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் வேண்டும். அதுக்கு பொதுவாக மனிதனிடத்தில் பார்த்தோமானால் சுயநலம் மிகுந்திருக்கும். பொதுவாக மனிதன் ஒரு சுயநலவாதி. இறைவனிடத்தில் வழிபாடு செய்யும் போது அவன் எப்படி வழிபாடு செய்கிறான்? என்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், என்னுடைய வியாபாரம் செழித்து நடக்கணும், எனக்கு ஆரோக்கியம் வேண்டும், எனக்கு வியாபாரத்தில் நன்மை கிடைக்கணும், எனக்கு லாபம் கிடைக்கணும், நான் நல்லா இருக்கணும் அப்படிதான் சொல்றான். உலக உயிர்களுக்காக வழிபாடு செய்கின்றவர்கள் யார் இருக்கிறார்கள்? இறைவன் அதை பார்த்துத்தான் நம்ம எடை போட்டு வச்சிருக்கான். இவர் வந்தா இவர் இவர் பொண்ணை பத்தியே சொல்லுவார், இவர் வந்தாருன்னா வேலை கிடைக்கலன்னு தான் சொல்லுவார், இவர் வந்தாருன்னா உடல் நலம் தான் சொல்லுவார். என்றைக்கு இவங்க மாத்தி அப்படியே ஆப்போசிட்டா உலக நலன் கருதி அவர்கள் என்றைக்கு சொல்கிறார்களோ அப்ப அருள் புரிவார். எல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட், போங்க வசதி போங்க, திரும்பி சுத்தி வாங்க, தீர்த்தம் வாங்கிட்டீங்களா, தலாரி வச்சுட்டாங்கல்ல, வெளியே போங்க. காரணம், நம்மை பற்றியே நாம நினைக்கிறோம். இந்த உலக உயிர்களை பற்றி யாருமே நினைக்கிறது இல்லை. ஒரு நாய் போய்கிட்டே இருக்கு, கடுமையான சொறி நாய், பார்க்கவே சகிக்கல. ஆனா அந்த நாய் இரை தேடி அங்கங்கன்னு போயிட்டே இருக்கு. செத்தாலும் அஞ்சு நிமிஷத்துல செத்து போயிடலாம். ஆனா அந்த நாய்க்கு இன்றைக்கு இப்போதைக்கு மரணம் கிடையாது. காரணம், ஒரு சின்ன பாவம் இருக்கு. அந்த பாவம் கழிகின்ற வரை இந்த நாய் அப்படியே தான் சுத்தும். அதே மாதிரிதான் மனிதனும். ஒரு சில பேர் வீட்டுல ரொம்ப வயசானவங்க உயிரை வாங்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு நர்ஸ் வச்சாலும் அவங்கள மேய்க்கவே முடியாது. கடன் வாங்கியாவது அவங்கள காப்பாத்தி ஆக வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில மனித மகனும் மகளோ இருப்பாங்க.
ஆமா, இந்த மாதிரி தொந்தரவு பண்ணிட்டே இருக்காரு, இவருக்கு சாவே வராதா அப்படிங்கிற அளவுக்கு பேசிவாங்க. ஆனாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, இம்சை கொடுக்காம போகவே மாட்டாங்க. சரியான கடும் இம்சையை கொடுப்பாங்க. உங்க சர்வீஸ்ல யாராவது பார்த்துருக்கீங்களா? கடும் இம்சை கடைசி காலத்துல விடவே மாட்டாங்க. விடாது கருப்பு அப்படின்னு சொல்லி சினிமா டிராமா வர்ற மாதிரி கடைசி வரைக்கும் விடவே மாட்டாங்க. ஏதாவது தொல்லை கொடுத்து ஏதாவது செஞ்சு காசு ஈசு ரெண்டாம் பட்ச வேலை சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒன்று வச்சிருப்போம். தூங்கிட்டே இருப்பார், அப்பா எடுத்து சாப்பிடுங்க, அம்மா எடுத்து சாப்பிடுங்க. இப்படியே கையை கொண்டு வரும்போது என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் கொட்டிடுவாங்க. சாப்பாடெல்லாம் கீழே கொட்டி போச்சு, ரசம் எல்லாம் கீழே கொட்டிடுச்சு. என்னங்க உங்களை சாப்பிட சொல்லி கொடுத்து இந்நேரம் சாப்பிட்டு இருந்தாலும் உங்க வாயிலையாவது போயிருக்கும். இப்ப பாருங்க, இதை கழுவி கிளீன் பண்ணதுக்கு அரை மணி நேரம் ஆகும். அரை மணி நேரம் வரைக்கும் உங்களுக்கு சாப்பாடு கிடையாது, தூங்கிட்டே இருங்க. என்னம்மா என்ன ஆச்சு, என்ன ஆமா என்ன ஆச்சுன்னு கேளுங்க. எல்லாத்தையும் கொட்டிட்டு கையை சும்மா வைக்காம இவ்வளவு பிரச்சனைகள் பாருங்க ஒரு உயிரால. அதையெல்லாம் வந்து இறைவன் நோட் பண்றான். ஒரு சுயநலவாதியா மனிதன் இருக்கிறான். என்றைக்கு பொதுநலவாதியா அவன் வருகிறான், பொதுநலம் பேசுகின்ற ஒரு மனிதனாக என்றைக்கு அவன் உருவாகிறான். எப்போதுமே இறைவனிடத்தில் பொதுநலம் கருதி யார் செய்கிறாங்களோ அவர்களுக்காக செவி சாய்க்க இறைவன் தயாராக இருக்கிறான். இது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. ஒத்துக்குவீங்களா? இல்லங்க உங்க வீடு நீங்களே எப்படி சாமி கும்பிடுவீங்க? எல்லோரும் இன்புற்று இருக்கலாம். இப்போ எல்லாருமே நீங்க வர்றீங்க, அரியனும் வர்றேன் ஞாயிற்றுக்கிழமை, எனக்கு ஏதாவது கூலியா நீங்க கொடுக்குறீங்க? இல்ல இங்க ஆத்ம ஞான சபையில ஏதாவது கூலி கொடுக்குறாங்களா? எதுக்காக வர்றோம்? பொது நலன் கருதி உங்களுக்கு ஏதாவது சொல்லணும். நீங்களும் மனம் மாறி நீங்களும் திருந்தணும். திருந்தணும்னா வேற மாதிரி நினைச்சிடாதீங்க, ஆன்மீகத்தில் வரணும். நீங்களும் இங்க வந்து நாலு விஷயம் பேசணும், உங்களுக்கு நிறைய தகவல்கள் தெரியணும். பாருங்க, ராமாயணம் இதிகாசம் ஹிந்து சமயத்தினுடைய மிக உயர்ந்த நூல். அதுல வர்ற ராமபிரானை பற்றி ஒரு வார்த்தையில சொல்லணும், சொல்ல தெரியல. காரணம் ஆர்வம் இல்ல ராமாயணத்தை பற்றி. ஆனா இங்க வர ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே விரல் நுனிக்கு வந்துடும். எல்லாமே நீங்க சொல்லலாம். நாலு பேர்கிட்ட போய் பந்தாவா நீங்க பேசலாம். உங்களை தனி ஒரு சீட் கொடுத்து உட்கார வைப்பாங்க. காரணம், நீங்க சரக்கு உள்ளவரு, உங்ககிட்ட இருக்கிற சரக்கு மத்தவங்க கிட்ட கிடையாது. அவங்களும் பத்தோட பதினொன்னு, ஆனா நீங்க அந்த லிஸ்ட்ல கிடையாது, வெளியே வந்துட்டீங்க. இதெல்லாம் வந்து நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்க வர்றீங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை மிஞ்சுறதுக்கு ஆள் கிடையாது. உங்க லெவல்ல, உங்க பரம்பரையில, உங்க குடும்பத்துல. நீங்க வெளியே போய் கச்சேரி பண்ண போறது இல்ல. உங்க குடும்பத்துல உங்களை மிஞ்சுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு ஞானோதயம் உங்களுக்கு உண்டாக வேண்டும் என்று கருதிதான் அடியேன் வந்து ஒவ்வொரு வாரமும் ஒரு தலைப்பெடுத்து அதை பேசி அதை எப்பவும் எங்க கேட்கணுங்கிறதுக்காக யூடியூப்ல போடுறோம்.
யூடியூப்ல என்னைக்கு வேணாலும் நீங்க கேட்கலாம், பத்து வருஷம் கழிச்சு கூட கேட்கலாம். அப்படியே அதை நானே இப்பவே சொல்லிடுறேன், இன்னைக்கு சொல்ற மாதிரி நான் அடுத்த வாரம் சொல்ல முடியாது. காரணம், இன்னைக்கு இருக்கிற தயார் நிலை அடுத்த வாரம் இருக்காது. நேற்று சாப்பிட்டதே மறந்து போயிடுவே. நேற்று என்ன சாப்பிட்டீங்க நீங்க காலையில? நான் வந்து இட்லி இல்லை பூரி சாப்பிட்டேன். இட்லி அப்புறம் என்ன வருது? பூரி. ஆக ஒரு சாப்பிட்டதே மறந்து போகும்போது சரக்கு எப்படி இருக்கும்? மறந்தே போயிடும். ஒரு சிலது நான் ஓய்வா இருக்கும்போது கேட்பேன், எது அதிசயம், ஐந்து வகையான உயிர்கள். இல்ல நான் தான் பேசியிருக்கேனா, இல்ல கோபி ஏதாவது எடிட் பண்ணி போட்டிருக்காரா, இல்ல செயலாளரும் பொருளாளரும் சேர்ந்து ஏதாவது ஒரு ஏ ஒன் ட்ரிக்ஸ் அப்படி இப்படின்னு பண்றாங்களா? எனக்கே ஒரு சமயம் ஆச்சரியம் வரும். காரணம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு பேசுனது அன்னைக்கோட முடிஞ்சிருச்சு. இப்ப வாரம் பூராவும் நான் வந்து ஒரே சிந்தனையில இருக்கேன். என்னடா இந்த தடவை என்ன தலைப்பு, இந்த தடவை என்ன எதிர்பார்ப்பாங்க, இந்த தலைப்பு எல்லாருக்கும் பிடிக்குமா, எல்லாரும் ஆர்வத்தோட கேட்பாங்களா, இது அவர்களுக்கு தேவைதானா, இந்திய பொருளாதாரம் சரிவு அப்படின்னு நான் இங்க வந்து பேசினா கேட்கறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. எனக்கே பொருளாதாரம் தெரியாது, உங்களுக்கு எப்படி நான் புரிய வைக்கிறது? அதுக்காகத்தான் ஆன்மீக பாதையில நம்ம தடை போடுறோம். ஆன்மீக பாதையில போகும்போதுதான் உங்களுக்கு வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வரும். இது எதனால் நடக்கிறது, இந்த நடத்தைக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. மகான்கள் தனக்காக எதுவும் கேட்பதில்லை. நம்மெல்லாம் வந்து பதிகெல்லாம் பாடுறோம். அவர் தனக்காக யாராவது கேட்டிருக்காங்களா? எதுவுமே கேட்கல. ஊரா சுத்துறாங்க, ஒரு இடத்துக்கு போறாங்க, அந்த கிராமத்தில் மழை இல்லை. உடனே என்ன பண்றாரு? மழைக்காக ஒரு பதிகம் பாடுகிறார் திருஞான சம்பந்தர். நீரு சேர்வதோர் மேனியர் நேரிலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதிகத்தை பாடி இப்ப மழை வந்துடும், நீங்க யாருமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இந்த ஊரு பஞ்சம் பட்டினியிலிருந்து விலகி நல்ல செழிப்பான ஒரு வாழ்க்கையை பெறும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அதுக்கடுத்து திடீரென்று ஒரு ஒரு ஊருக்கு போறாங்க. இங்க விவசாயமே இல்லைங்க, பூரா தரிசாகி போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக ஒரு பதிகம் பாடுறாங்க. அது யாருக்காக? இந்த ஊருக்காக. அவருக்காக அவர் பாடுறாரு? பாடவே இல்லை. காரணம் என்ன? நாம துன்பத்தை அனுபவிக்கிற மாதிரி இவங்களும் துன்பத்தை அனுபவிக்க கூடாது. யான் அடைந்த துன்பம் பெறலாகாது இவ்வையகம். யாருமே துன்பத்தை அனுபவிக்க கூடாது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, தலைவலி எனக்கு வந்துச்சு பாருங்க, அந்த தலைவலி மாதிரி இந்த உலகத்துல யாருக்குமே வந்திருக்காது. தும்முனாலும் தலைவலி, தும்முனாலும் தலைவலி, சாப்பிட்டு ஏதாவது கடிக்க போனாலும் தலைவலி, குட்டாவி விட்டாலும் தலைவலி, இப்படி தலைவலியை அனுபவிச்சதே இல்லை. ஒருத்தர் விட்டு பாக்குறாங்க, ஐயோ இந்த மாதிரி எனக்கே வந்துடக்கூடாதியா, இடத்த காலி பண்ணுவோம், அப்புறம் இவர் தும்மி எனக்கு ஏதாவது தலைவலி வந்துச்சுன்னா நான் வெளியே போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வெளியே போறாங்க.
ஒரு சில இடங்கள்ல சின்ன பிரச்சனை நடக்குது வீட்டிலேயே, அந்த பிரச்சனையை அவர் உற்று நோக்கி பார்க்கிறான். ஒரு சில இடங்கள்ல ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு வீட்டுல ரோட்ல வந்து பத்து பேர் நின்று வேடிக்கை பார்ப்பான். பார்த்திருக்கீங்களா? வேடிக்கை பா, என்னதான் நடக்குது, இவர் ஒண்ணு சொல்றாரு, அவர் ஒண்ணு சொல்றாரு, இவர் கெட்ட வார்த்தையில வைக்கிறாரு, அவர் ஒண்ணு சொல்றாரு அப்படின்னு. ஆனால் நமக்கு தேவையில்லை. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், பத்து நிமிஷம் நின்று அதை வேடிக்கை பார்த்துட்டு தான் போவோம். காரணம், அந்த துன்பம் நமக்கு மனதில் பதிகிறது. இந்த மாதிரி சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டுறக்கூடாதுப்பா, ஆண்டவனே காப்பாத்து, கிளம்புவோம் இந்த இடத்துல இருந்து. இதுதான் துன்பங்கள். ஒரு சில இடங்கள்ல ஆஸ்பத்திரிக்கு போறோம். அந்த ஆஸ்பத்திரியில ஐசி கார்ல உள்ள பார்க்கறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில கிடக்குறான். ஒருத்தன் இப்படியே நின்று இருக்கான், ஒருத்தன் இப்படியே படுத்திருக்கான், ஒருத்தன் கண்ணை மூடினவன், ஒருத்தன் காலை மேல நீ பார்த்தாலே பயங்கரமா இருக்கு. நான் ஒரு நாலஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி மீனாட்சி மிஷன் ஆஸ்பத்திரிக்கு வசூலுக்காக, வசூல்னா ஏதாவது நீங்க வந்து வட்டின்னு நினைச்சிடாதீங்க, சீட்டு போட்டதுக்கு வசூல். ஒவ்வொரு வார்டுல வந்து ரெண்டு பேர் மூணு பேர் அவங்கள வார்டு வார்டா தேடி போகணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பணி அமைஞ்சிருச்சு. இங்க போனோம்னா ஒருத்தர் அங்கே இருப்பாங்க, அங்க போனோம்னா வெளியே வந்து கொஞ்சம் தண்ணியை தெளிச்சுக்கிறணும். அவ்வளவு கன்றாவியா இருக்கும் பாக்குறதுக்கு. இந்த நோயெல்லாம் நமக்கு வந்துடவே கூடாது. சாதாரண மனிதனாக இருந்து இந்த காலத்தை முடித்துக் கொள்ள வேண்டும். அவ்வளவு திடீர்னு கீழே லிப்ட்ல கீழே வந்துகிட்டே இருக்கேன், ஒரு டெட் பாடியை வச்சு எல்லாரும் ஒரு கூச்சல் போட்டுக்கிட்டு இருப்பான். பயங்கரமான கத்தல். கொஞ்சம் வயசுல, நாற்பது வயசுல இறந்துருப்பார் விபத்துல. மண்டையில எல்லாம் கட்டு போட்டு அங்கங்க ரத்தம் வெளியே வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த வாசல்ல ஆம்புலன்ஸ் நிற்கும். எல்லாரும் எடுக்கிறது ரெடியா இருக்கும்போது மனைவி, தங்கச்சி, அம்மா, அப்பா எல்லாரும் கத்துறதை பார்த்தோம்னா அது ஒரு மாதிரியா இருக்கும். இதெல்லாம் என்னது அப்படின்னா சொல்ல முடியாத துயரங்கள், துன்பங்கள். இந்த துன்பங்கள் துயரங்கள் இந்த வாழ்க்கையை உலகத்தில் எல்லாருமே அனுபவிக்கிறாங்க. பெரிய பெரிய பணக்காரங்களும் சரி, ஏழை மக்களும் சரி, நடுத்தர வர்க்கமும் சரி, எல்லாருமே அனுபவிக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நாடு சுபிட்சம் பெற, இந்த நாடு நல்வழிப்பட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் யாகம் பண்றாங்க. அந்த யாகமும் நல்ல வகையில அவங்களுக்கு நன்மையை கொடுக்கிறது. மதத்தை காப்பாற்ற திருஞான திருஞான சம்பந்தர் அவங்க எல்லாம் இங்க வந்து சைவ சமயத்தை காப்பதற்கு அனல்வாதம் புனல்வாதம் பண்றாங்க. எதுக்காக? தங்களை காத்துக் கொள்வதற்கா? இந்த நாட்டுல இந்த மதம் இருக்கக்கூடாது, சமண சமயம் பௌத்த சமயம் இங்கிருந்து வெளியேறிடணும், சமண சமயம் தான் நீடித்து நிற்கணும் என்பது மங்கையர்க்கரசியாருடைய வேண்டுதல், குலச்சிறையாருடைய வேண்டுதல். பாண்டிய மன்னரை காப்பாற்றுவதற்கு நம்ம இதெல்லாம் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி மதத்தை காப்பாற்றுறாங்க. தங்களுடைய பக்தி திறத்தை வச்சுக்கிட்டு மதத்தையே காப்பாற்றுறாங்க. அடுத்தது மக்களை காப்பாற்றுகிறார்கள். மன்னர் எவ்வளியோ மக்கள் அவ்வளி. மன்னர் சமண சமயத்துல போயிட்டாருன்னா அவங்களும் சாமி கும்பிடக்கூடாது, சமண தெய்வங்களை தான் வணங்கணும். இது என்னையா பழக்கம், ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு அந்த காலத்திலேயே இந்த மதப்பற்று மத பிரச்சனை எல்லாம் வந்திருக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடியே. அந்த மக்களை காப்பாற்றுகிறார்கள். அடுத்தது அரசனை காப்பாற்றுகிறார்கள். அரசன் இல்லை என்றால் மக்கள் நல்வழிப்பட முடியாது. நம்ம படிக்கிறோம், கோணாத கோலும் கலையாத கல்வியில் படிக்கும்போது பல பேருக்கு கடைசியில இந்த வரி வரும். கோணாத கோல் அப்படின்னா என்னது? செங்கோல் வைத்திருக்கிறார் மன்னர், பக்கத்திலே இருக்கும். அந்த செங்கோல் வந்து மன்னன் எழுந்து நின்றால் நிற்கும், உட்கார்ந்தாலும் நின்று கொண்டேதான் இருக்கும். அந்த செங்கோல் அந்த மன்னனுடைய ஒழுக்கத்தை காட்டும். கண்ணகி தேவி பாண்டிய மன்னன்ட்ட வந்து என்னுடைய கணவனை நீங்க கொன்னுட்டீங்க அப்படின்னு சொல்றான். யாரும்மா உன் கணவன்? எதுக்கு நான் உன் கணவனை போய் கொல்லணும்? இல்ல, அந்த அந்த புறத்துல ராணியினுடைய சிலம்பை திருடியவன் என்று திருட்டு பட்டம் கட்டி என்னுடைய கணவனை நீங்க கொன்னுட்டீங்க. ஆமா, செய்ய வேண்டியதானே, திருட்டு பட்டம்னா அவன் திருடிட்டாரு, நம்ம கொன்னுட்டோம். என் கணவர் திருடன் அல்ல, உங்களுடைய அரசியாரின் அந்த சிலம்பில் என்ன கற்கள் இருக்கும்? அந்த அரசியார் முத்துக்கள் இருக்கும். என்னுடைய சிலம்புல மாணிக்க கற்கள் இருக்கும், உடைச்சி காட்டவா அப்படின்னு சொல்றார். ஆ, உடைச்சி காட்டு அப்படின்னா ஒரே அடி உடைக்கிறான். மாணிக்க கற்கள் சிதறுகிறது, செங்கோல் சாய்கிறது, மன்னன் அப்படியே இறந்து போகிறான். இதெல்லாம் நீங்க படத்துல பார்க்கலாம், பூம்புகார் படத்துல செங்கோல் தான் நிற்கும். அதைத்தான் வந்து அவர் என்ன பண்றார், அபிராமி பட்டர் கலையாத கல்வின்னு சொல்லும்போது கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும். கோல் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு வேற மாதிரி ஒரு நினைவு வரக்கூடாது. கோணாத கோல்னா நிமிர்ந்து நிற்க வேண்டும். அரசாட்சி நிமிர்ந்து நிற்கணும். அரசாட்சி நிமிர்ந்து நின்றால்தான் நாம் எல்லாம் அமைதியாக வாழ முடியும். எத்தனையோ இடங்கள்ல நம்ம ஊருக்கு, நம்ம நாட்டுக்கு அருகாமையில பல நாடுகள் இருக்கின்றன. என்னைக்கு வந்தாலும் அவங்களை தடுத்து நிறுத்தி அவர்களை வெளியேற்றுவதற்கு இராணுவ படையை வைத்திருக்க வேண்டும். உலகிலேயே ஐந்தாவது இராணுவ படையுடையது இந்திய நாடு. எல்லா பக்கமும் தீபகற்பத்தின் எல்லா பக்கமும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வீரர்கள் பாதுகாப்புக்கு நின்றிருக்கிறார்கள். அதுதான் கோணாத கோல். அடுத்தது நாட்டை காப்பாற்ற, அடுத்தது சிறுவனை ஆபத்திலிருந்து, ஒரு தனிப்பட்ட விஷயங்களுக்காக ஆபத்திலிருந்து காப்பாற்றி இருக்கிறார். அப்பூதி அடிகளுடைய வீட்டிற்கு நாவுக்கரசர் சாப்பிட போகிறார். அந்த அப்பூதி அடிகளுடைய ம-, பக-, பையனுக்கு பாம்பு கடித்து விடுகிறது.
பாம்பு தீண்டி இறந்தது.
பாம்பு கடித்த உடனே என்ன ஆகுது, வெளியே சொல்லாம தீட்டு ஆயிரும் அப்படின்னு சொல்லி அவர் சாப்பிடாம போயிடுவார் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட இருக்காங்க. கடைசியில் அவர் ஞான திருஷ்டியின் மூலம் அறிந்து பாம்பு உண்டு இருக்க, பாம்பு தீண்டி இருக்கிறது என்று தெரிந்து அந்த பாம்பையே வரவழைத்து அந்த பா-, அந்த, ஆ, அந்த விஷத்தை முறித்து அவனை உயிர்ப்பித்து எழ வைத்திருக்கிறது அந்த ஆன்மீகம். அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அந்த துன்பங்களை எல்லாம் அவர் போக்குறாங்க. இனி வரும் காலங்களில் நீங்க சொல்ல வேண்டிய ஒரு பொது மந்திரம் இன்றைக்குல இருந்து அது உங்களுக்கே நீங்க வச்சுக்கிறீங்க, இல்ல உங்க வீட்டு பக்கத்துல நாலு பேர் முன்னாடி ஒரு கதாகாலட்சேபம் கூட பண்ணுங்க. யான் பெற்ற துன்பம் பெறலாகாது இவ்வையகம்.
இப்போ ஒருத்தர் ஒரு வேலைக்கு போறாரு அப்படின்னா கஷ்டப்பட்டு வேலைக்கு போறாரு. இங்கிருந்து ஒரு இடத்துல போய் வண்டியை போட்டு, அங்கிருந்து ஒரு பஸ் ஏறி, அங்கிருந்து ஒரு ரயில் ஏறி, அங்கிருந்து ஒரு ஆட்டோ ரிக்ஷா ஏறி, அந்த ரூபாயை வாங்கிட்டு வந்து ஓனர்கிட்ட கொடுத்து அதை காசாக்கி, அடேங்கப்பா என்னைய போல கஷ்டம் யாருமே படக்கூடாது. ஹரிக்குமார் சொல்லுவாரு, போட்டோ எடுக்க போனேன்னா என் கை மூட்டு காலு எல்லாமே வலியாயிரும். உங்க கொடுக்கறது பத்தாயிரம் இருபதாயிரமா இருக்கட்டும், ஆனா எத்தனை தடவை நிக்க சொல்றது, சேர்ந்து நில்லுங்க, இந்த பக்கம் வாங்க, கேமராவை பாருங்க, ஸ்மைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை பார்த்துட்டு எல்லாருமே கண்ணை திறந்துருக்காங்களான்னு ஒரு தடவை பார்த்துட்டு திரும்ப ஒரு தடவை நிக்க வச்சு, இதெல்லாம் ஒரு வேலையா? நான் படுற அவஸ்தை எனக்கு தான் தெரியும். எல்லாருமே அவங்க அவங்க தொழிலை நொந்துக்குருவாங்க. நொந்துக்குருவீங்களா? எல்லாருமே திருப்தி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. நான் வந்து நிம்மதியோட இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொல்ல மாட்டாங்க. யாரு சொல்றீங்க நிம்மதி சந்தோஷத்தோட ஆரோக்கியத்தோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க, கையை தூக்குங்க. ஒரே ஒரு ஆள் தான் பாருங்க, பன்னெண்டு பேர்ல ஒரே ஒரு ஆள் தான் நிம்மதியோட ஆரோக்கியம் ஆஹ் இருக்கார்.
இருக்கிறத நிம்மதியா சந்தோஷமா இருக்கிறேன்.
அது வந்து அவங்களுக்கே அவங்க ஃபேமிலி என்ன பேக்ரவுண்ட் எதுவுமே தெரியாது.
நிறைய பிரச்சனை.
அவன் ஒரே ஒரு ஆள் தான் அவரே மனம் திறந்து சொல்கிறார் நான் இருக்கிறேன் அப்படின்னு. மற்றவங்களுக்கெல்லாம் இன்னமும் நிம்மதி வரல, ஆரோக்கியம் வரல, சந்தோஷம் வரல, இனிமே தான் வரும். அந்த இனிமே அந்த நிலைக்கு நம்ம செல்வதற்கு நாம இறைவனிடத்தில் என்ன வழிபாடு செய்யணும்? யான் பெற்ற துன்பம் பெறலாகாது இவ்வையகம். யாருக்குமே ஒரு சில பேரு பழமொழி மாதிரி போடுவாங்க, இந்த துன்பம் எதிரிக்கும் வரக்கூடாது. அவ்வளவு அனுபவம் அனுதாபத்தோட சொல்லுவாங்க, எதிரிக்கும் இந்த மாதிரியான துன்பம் வரக்கூடாது அப்படின்னு சொல்ற மாதிரி இன்றையிலிருந்து நீங்க என்ன பண்ணணும்? யான் பெற்ற துன்பம் பெறலாகாது இவ்வையகம், யாருக்குமே வரக்கூடாது. ஒருவேளை நான் சாப்பிட்றேன், இந்த துன்பம் யாருக்கும் வரலாமா? மூணு வேளையும் வயிறு நிறைய சாப்பிடணும். அப்பதான் வந்து மனிதனாக நம்ம செயல்பட முடியும். நான் ஒரு வேளை சாப்பிட்றேன், என்னுடைய துன்பம் யாருக்கும் வரக்கூடாது. இன்பம் எல்லாருக்கும் வரட்டும், அவரே அதை பார்த்துக்கிடுவார். ஆனா துன்பம் எனக்கு ஒரு வயிற்று வலி, அந்த வயிற்று வலி யாருக்குமே வரக்கூடாது. எனக்கு கண் பார்வை குறைவு, அந்த கண் பார்வை குறைவு யாருக்குமே வரக்கூடாது. எனக்கு சுகர் அதிகம், அந்த மாதிரி ஒரு வியாதி யாருக்கும் வரக்கூடாது. அது இதுல எல்லாமே அடங்கிருது. யான் பெற்ற துன்பம் பெறலாகாது இவ்வையகம். வேறு யாருக்கும் இப்படிப்பட்ட கொடூரமான துன்பம், பயம், வாழ்க்கை, நோய், விபத்து. ஒரு சில இடங்கள்ல விபத்து, ரோட்லயே விபத்து நடந்து அஞ்சு டெட் பாடி கிடக்குது. யாராவது பார்த்திருக்கீங்களா? நாலு வழிச்சாலையில பேப்பர்ல படிப்பீங்க, டெய்லி இருக்கும் அது. ரெண்டு டூ வீலர் மோதிருச்சு, ரிக்ஷா மோதிருச்சு, ஆட்டோ ரிக்ஷா மோதிருச்சு. அது வந்து பேப்பர்ல படிக்கிறதுக்கு ஒரு சனம் பத்து நாள் கழிச்சு ரெண்டு நாள் கழிச்சு தான் அந்த தகவலே வருது. ரோட்லயே அப்படியே பார்த்திருக்கீங்களா? நாலு வழிச்சாலையில ஒரு பஸ்ஸும் ஒரு காரும் மோதி வெளியே வந்து ஏழு பேர் சிதறி கிடக்குறாங்க ஒவ்வொரு நிலையில. யாரு பார்த்திருக்கீங்க? நீங்க பார்த்திருக்கீங்க. எத்தனை பாடி இருந்துச்சு?
நாலு பாடி பார்க்கறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கும். அரியன் வந்து திண்டுக்கல் போற வழியில ஒரு தடவை பார்த்தேன், ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி. எட்டு பாடி சிதறி கிடக்குது. யாருடைய கை, யாருடைய காலு, யாருடைய தலைன்னு சொல்லி பார்க்க முடியாது. அங்க வந்து கூட்டம் கூடிருச்சு. நம்ம கடந்து போனோம்னாலும் ஒரு மனிதாபிமானம், ஐயோ யாருப்பா பொம்பளையாளு, குழந்தை, பெரியவங்க, சின்னவங்க அப்படின்னு சொல்லி எதை எப்படி பார்க்கறதுனே தெரியல. கார் வேற நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இன்னும் ஜன்னல் வழியா பார்த்தோம்னா எட்டு பாடி கிடக்குது, நாலு ஆம்புலன்ஸ் இப்படி இந்த பக்கம் வருது, இந்த பக்கம் வருது. கூட்டத்தை கலைக்கிறதுக்கு இருபத்தஞ்சு போலீஸ். அவங்களுடைய குடும்பத்தாருக்கு இந்த தகவல் கிட்டியதும் அவர்கள் எப்படி வேதனை பெற்றிருப்பார்கள், அதுதான் துன்பம். இந்த துர்மரணம் அவர்களை பார்த்ததும் எப்படியெல்லாம் அவர்களை அடக்கி ஆண்டிருக்கும், இதுதான் துன்பம். இந்த துன்பம் யாருக்குமே வரவே கூடாது என்று நாம என்ன பண்றோம், இறைவனை வழிபாடு செய்கிறோம். இதுதான் துர்மரணம். இந்த துர்மரணம் யாருக்குமே கிடைக்கக்கூடாது. ஒரு சில வீடுகள்ல சொல்லுவோம், நைட்டு தூங்குனாருங்க, காலையில எந்திரிக்கவே இல்லை, இப்படிப்பட்ட மரணம் பாருங்க, அப்படியே ஷேவிங் பண்ண மாதிரி, அப்படியே சொந்தக்காரர் மாதிரி அப்படியே இருக்கார். காலையில போய் ஏழு மணிக்கு போய் பார்க்க போறோம். அவர் எப்பவுமே அஞ்சரைக்கெல்லாம் எந்திரிச்சு டீ கேட்பாரு, இன்னைக்கு டீ சாப்பிட்றதுக்கு எந்திரிக்கவே இல்லை அப்படின்னு பார்த்தோம். பார்த்தோம்னா என்னது, மூச்சு இல்லை. இதுதான் நல்ல ஒரு மரணம். இதைத்தான் அவங்க எல்லாம் எதிர்பார்க்கிறாங்க. மக்களிடத்தில், மனிதர்களிடத்தில் என்ன வேண்டப்படுகிறது, இது ஒரு உயர்ந்த ஸ்தானம். நம்ம வந்து இப்ப பேசுறது, இனி இன்னையில இருந்து நீங்க சொல்ல போறது ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு நீங்க போயிடுறீங்க. அந்த உயர்ந்த ஸ்தானத்துல லட்சத்துல ஒரு ஆள் தான் வர முடியும். மதுரையினுடைய பாப்புலேஷன் இன்னைக்கு இருபது லட்சத்தை தாண்டிடுச்சு மதுரை நகர்ல மட்டும். அந்த இருபது லட்சத்துல நீங்க ஒரு பதிமூணு பேர், வேற யாருமே அதை சொல்ல மாட்டாங்க. யார் பெற்ற நானே வாழணும், சுயநலவாதியா நானே வாழணும், என் குழந்தைகள் தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றவங்க லட்சத்துல ஒருத்தர். நீங்க வந்து ஒரு பெரிய நிலைக்கு செல்கிறீங்க. இந்த கட்டுரையை கேட்டதனால, இந்த சொற்பொழிவை கேட்டதனால நீங்க என்னது பண்படுகிறீர்கள். உங்களுடைய மனநிலை பண்பட்டு வேற விதமா போயிருது. இனி எந்த உயிர்களுக்கும் உங்களால எந்த ஒரு தீங்கும் நினைக்க முடியாது, நினைக்கவும் மாட்டீர்கள். காரணம், இந்த அனுபவ ரீதியான கருத்துக்கள் உங்களை திசை திருப்பி வேற பக்கம் கொண்டு போயிடும். நீங்க ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு மனதால நினைத்தா கூட, ஏ வேணாம், இன்னைக்கு கட்டுரை படிக்கும்போது நம்ம ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டோம், அந்த உறுதிமொழிப்படியே நம்முடைய வாழ்க்கை செல்லட்டும். அதனாலதான் கவியரசர் ஒரு இடத்துல சொல்வாரு, இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி. திடீர்னு ஒரு இன்பம், திடீரென்று ஒரு துன்பம். அது வியாபார ரீதியில் சரி, நோய் நொடியில் சரி, எதுல வேணாலும் வரலாம். அதை அவர் கண்டுபிடித்திருக்கிறார் கவியரசர். தன்னுடைய அதாவது சிறிய நல்ல அற்புதமான சொற்களை வைத்து நம்மை தைத்து விடுகிறார். அந்த சொற்கள் உங்க மனதுல இருந்து நகலவே கூடாது அப்படிங்கிற ஒரு நிலையில அவர் அதை சொல்கிறார். இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி. இந்த நியதியை யாருமே இந்த உலகத்தில் மாற்றவே முடியாது. மாற்ற முடிந்தால் அவன் ஒரு இறைவன். அந்த இறைவனை நினைத்துத்தான் நாம் இன்றைக்கு இந்த தலைப்பை பற்றி பேசியிருக்கிறோம், உரையாடி இருக்கிறோம். இந்த தலைப்பு உங்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தலைப்பாக இருக்க வேண்டும். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல பயனுடைய கருத்து இன்றைக்கு கிடைத்திருக்கும் என்று அரியேன் பேசி அந்த ஒரு இருபது நிமிடங்கள் உங்களுக்கு நல்ல பயனுள்ள நேரமாக அமைந்திருக்கும். இனி வருங்காலங்களில் உங்களுடைய மனதில் அச்சங்கள் எதுவும் நேராது. நீங்க மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லலாம். யான் அடைந்த துன்பம் பெறலாகாது இவ்வையகம். இந்த வையகத்துல யாருக்குமே இந்த மாதிரி துன்பங்கள் வராது என்று நீங்க இறைவனை இனி அனுதினமும் வழிபாடு செய்யும் போது அப்படி வழிபட ஆரம்பிச்சோன்னா ஒரு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப் நீங்க மேல போயிருங்க அப்படின்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய ஆத்ம ஞான சபைக்கும் இங்கு பல அலுவல்களுக்கிடையில் வருகை புரிந்த அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றி கலந்த வணக்கத்தை கூறி உங்களுடைய மனதில் என்றென்றும் இந்த அனுஷ்டானம், இந்த வார்த்தைகள், இந்த சொற்கள், இந்த எடுத்துக்காட்டுகள் என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை கூறி வேண்டி இந்த கட்டுரையை, இந்த சொற்பொழிவை இனிதே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.